செங்கல்பட்டுலேருந்து T7 பஸ்ஸை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த சாலவாக்கம் வந்துடலாம். சாலவாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது, உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. இது நம்ம வந்து மலை கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். போகலாமா? தெரியலாமா? சிவன் அப்பா இருக்கார், அது போதும். இருந்தாலுமே மழை டயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இந்த இடத்த வந்து ரசிக்கலாங்க. அதுக்கு மேலே ஏறி வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சமதளமாக கொஞ்சம் இடம் இருக்குங்க. வெயில் பொழந்து கட்டுதுங்க, வெயில் பொழந்து கட்டுது. வந்தாச்சு வந்தாச்சு. ஓம் நம சிவாய.
ஓ annamalaiyar மலை மேல் வீற்றிருக்கும் ஆனந்த சிவனே, அருள் விழி பார்வையால் அடியார் காக்கும் தேவனே, எடமச்சி செங்கல்பட்டு எல்லையில் எழுந்தருளும் ஈசனே, எங்கள் மனமெல்லாம் இழுக்கும் ஈர்ப்பு நீதானே.
இப்போ நீங்கள் வந்து சாலவாக்கத்தில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து செங்கல்பட்டுலேருந்து T7 பஸ்ஸை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த சாலவாக்கம் வந்துடலாம். சாலவாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது, உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. இதுவே T7 பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து எடமிச்சிக்கு போயிடும். அதுவே நீங்கள் வந்து 8 மணி அந்தமாரி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாலவாக்கத்தோடய அதோட க்ளோஸு. நீங்கள் வந்து எடமிச்சிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் உங்களுக்கு காலையில் 6 மணிக்கு விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் உங்களுக்கு எடமிச்சிக்கு ஸ்ட்ரைட் பஸ்ஸுங்க. அப்படியே இங்கேருந்து சாலவாக்கத்துலேருந்து எடமிச்சிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நடவாக்குலேயும் போகிறது தான் போகலாம். ஸோ நம்ம வந்து நடவாக்குலேயே போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பஸ்ஸு வந்து எந்த டயத்துக்கு அப்படின்றது தெரில. அதனால் பார்த்தீங்கன்னா நடவாக்குலேயே போக ஆரம்பிச்சாச்சுங்க. வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். சரி வாங்க, அப்படியே என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்ரு. ஸோ கண்டிப்பாக வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து லிஃப்ட்டு கொடுத்தா ஓகே தான், நம்ம வந்து லிஃப்ட்லேயே அப்படியே போயிடலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வருதுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோயிலுக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய எடமிச்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயிலுக்கு நீங்கள் வரலாம். அதுவும் ஒரு மலை கோயில் தான். நம்ம வந்து ட்ரெக் பண்ணுற மாரி தான் இருக்கும். ஸோ போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இடம்லாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது போகிற பார்த்தீங்களா எடமிச்சி. ஸோ அந்த பஸ் தான் வந்து உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து எடமிச்சிக்கு போகிற பஸ்ஸு. ஸோ இப்போ செங்கல்பட்டுக்கு போகுது.
அதை போது பாருங்க மக்களே, பஸ்ஸு கை போட்டேன், ஆனால் பட்டு நிறுத்தலை, ஸ்டாப்பிங் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் ஸ்டாப்பிங் நினைக்கிறேன், அங்கே நின்றுக்கணும். இல்லைங்க, நீங்கள் வண்டி ஏதாவது ஓன் பைக்கில் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து அவ்வளோ சூப்பராக வந்து சுற்றி பார்க்கலாம். ஸோ ஏன்னா ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வந்து வயல், மலை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை. ஸோ யாரையுமா நம்ம மலை ஏறுறது அந்த மலை தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நீங்கள் சுற்றி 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 பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை, வயல். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது இடமே. அதை போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணியவர் எல்லோ ஷர்ட்டு. ஸோ அவர் தான் வந்து நமக்கு லிஃப்ட்டே கொடுத்தது. சரி ஓகே, அப்படியே இங்கே இப்படி இந்த பக்கம் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ வழியும் இப்படி தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மலை கோயில் தான் நினைக்கிறேன். சரி வாங்க போய் கேட்டு பார்ப்போம். ஓகே மக்களே, நம்ம வந்து மலை கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட எண்டு அது ஒரு இருக்கு பாருங்க, மேலே ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த உச்சிக்கு தான் நம்ம போகணும். உங்களுக்கு பாதா அதை போய் பாருங்க வழி, இதுதான் நமக்கு வழி. அதுக்கப்புறம் வழி எப்படின்னு போகுதுன்னு தெரில, மேலே போக தான் தெரியும். சரி வாங்க அப்படியே போகலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக நம்ம வெயிலில் மாட்டிக்கிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஆப்போசிட்டு சூரியன் அடிக்குதா, நம்ம வந்து மலை மேலே ஏறும் போது கரெக்டாக நம்ம முதுகு அடிக்கும், நம்ம ஃபேஸில் அடிக்கும். இப்போ அதுதான் பிரச்சனையே. அப்போது நீங்கள் வந்து வரதாக இருந்தால் கொஞ்சம் ஈவினிங் பிளான் பண்ணுங்கள். ஈவினிங் பிளான் பண்ணிங்கன்னா வெயிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். That's it. Okay மக்களே, நம்ம கரெக்டாக வந்துட்டோம். இப்போ தெரியுதா? அப்படியே நம்ம மலை அப்படியே ஏற வேண்டிதான், அப்படியே மலை ஏற வேண்டிதான். சரி வாங்க அப்படியே போகலாம். இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, என் கையில் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல. தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது. அதுவும் இல்லாமல் காலைல சாப்பிடவே இல்லை. காலைல ஒரு மூணே மூணு வடை மட்டும்தான் சாப்பிட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே சாப்பிடல. கையிலையும் எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதுதான் இப்போ பிரச்சனையே. தண்ணி கூட இல்லைங்க. என்ன பண்ண போகிறதுன்னு தெரில. சரி வாங்க, எவ்வளோ மலை ஏறிட்டோம். வெள்ளியங்கிரி மலையே நம்ம ஏறி இருக்கோம். ஸோ அது பிப்ரவரி மாதம் வேறு, வெள்ளியங்கிரி வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த கோயிலுக்கு வேறு போகணும். நிறைய பிளான் இருக்குது, நிறைய பிளான் வச்சுருக்கோம் நம்ம. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா போவோம், அப்படியே ஒன்று ஒன்றா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கலாம். சரி வாங்க, இதெல்லாம் பயந்தா வேலையாகாதுல்ல. ரெண்டாவது வெயில். இந்த வெயிலை வந்து எப்படி நான் தாக்கு பிடிக்க போகிறேன்னு தான் தெரில. போகலாமா? ஏறிடலாமா? சிவன் அப்பா இருக்கார், அது போதும். இப்போ இதுதான் பிரச்சனையே. பார்த்தீங்கன்னா வெயில் எப்படி அடிக்குதுன்னு ஃபேஸில். நம்ம அப்படியே பின்னாடி இப்படியே ஏற வேண்டிதான், அப்படியே மலை ஏற வேண்டிதான். இப்படி வெயில் அடிக்குது பாருங்க. இந்த வெயிலை தான் நம்ம வந்து சமாளிக்கணும். மலை ஏறணும்.
ஓம் நம சிவாய. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்க. ஏன்னா சூரியன் ஆப்போசிட்டு. சரி, மலை ஏறுறதா இருந்தால் ஒரு 2-3 மணி, 3 மணிக்கெலாம் சூரியன் வந்து அந்த சைடு போயிடும். ஓகேவா? போயிடுச்சுன்னா உங்களுக்கு வெயில் இருக்காது, ஈஸியாக ஏறலாம். ஸோ ஈவினிங் டைம் இப்போ மேலே கொஞ்சம் போக போக உங்களுக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா மேலே போகும்போது கொஞ்சம் குளிர் ஆரம்பிக்கும். அந்த குளிருக்கு அதுக்கும் வெயில் அந்தளவுக்கு நம்ம வந்து. ரெண்டாவது மழை டயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இந்த இடத்த வந்து ரசிக்கலாங்க. இடம்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, நல்லா செம்மையாக இருக்குது இடம். இப்போ ஓரளவுக்கு மேலே வந்தாலும் இங்கே பாருங்க, மறுபடியும் வந்து செங்குத்து பாதையாக ஆரம்பிக்குது. எப்படி இருக்கு பார்த்தீங்க அழகா? சுத்தமாக முடியல வெயில். அதனால் என்ன பண்ணிட்டான், சட்டையை அவுத்தாச்சு. செம்மையாக இருக்குங்க வியூ பாயிண்ட். இங்கே பாருங்களேன், இப்படி பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு வியூ பாயிண்ட், செம்மையாக இருக்குல்ல? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. பார்த்துட்டேன். அது இருக்கு பாருங்க, ஒரு கோவில் இருக்கா, செம்மையாக இருக்கு இடம். மேலே ஏறி வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சமதளமாக கொஞ்சம் இடம் இருக்குங்க. டென்ட்டு எடுத்துகிட்டு வந்து அழகாக நைட்டு இங்கே தங்கலாம் போல இருக்குது. டென்ட்டு மாரி போட்டு அழகாக வந்து நைட்டு ஸ்டே பண்ணி ஒரு அட்வென்ச்சர் வீடியோ மாதிரி பண்ணலாம் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது இடம். பார்த்து வாங்க. ஓம் நம சிவாய. வெயில் பொழந்து கட்டுதுங்க, வெயில் பொழந்து கட்டுது. ஓம் நம சிவாய.
வந்தாச்சு வந்தாச்சு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வந்தாச்சு வந்தாச்சு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அது இல்லாமல் நம்ம வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லையா? ஸோ அந்த மலையில் வந்து போக முடியல, என்னால் ஏற முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மலையை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். சேம் அதே ஹைட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க இல்லையா கார்த்திகை தீபம் அன்னைக்கு. அந்த தீபம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த எடமச்சியில் இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலையார் கோவில்லையும் அந்த தீபம் வந்து ஏற்றுவாங்களாங்க. அதேமாரி வந்து 6 மணிக்கு அங்கே கார்த்திகை தீபத்தில், அதாவது திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்க இல்லையா 6 மணிக்கு. ஸோ அதே டைமில் வந்து இங்கேயும் வந்து இந்த மலையிலையும் அண்ணாமலையார் கோவில்லையும் தீபம் ஏற்றுவாங்க. ஸோ தீபம் ஏற்றுற இடம் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் பார்த்தீங்களா. ஸோ அங்கே தான் வந்து தீபம் ஏற்றுவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிவனை வந்து தரிசிச்சாச்சுல, கீழே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். கீழே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கார் பாருங்க, இருக்காரா முருகர். ஸோ முருகர் இருக்கார். அதேமாரி வந்து இந்த சைடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பிள்ளையாரப்பா இருக்கார். ஓகேங்களா? இவங்க 3 பேரையும் வந்து அப்படியே வழிபட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ நான் வியூ பாயிண்ட்டு பாருங்கள், அவ்வளோ கச்சிதமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுமாரி நீங்கள் வந்து அந்த மழை டயத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வியூ பாயிண்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம வியூ பாயிண்ட்டு. என்ன ஒன்று கொஞ்சம் ஃபாகாக இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக தெரியல. ரெண்டாவது வெயில்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வெயிலுக்கு அதுக்கும் வந்து சரியாக தெரியல. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உண்மையிலேங்க இந்தமாரி ஒரு இடத்துக்கு வந்தோம்னாக்கா நம்ம சீக்கிரமாக வந்து இந்த இடத்த விட்டு நம்ம வந்து நகர முடியாது. அதாவது போகிறதுக்கு மனசே வராது. இங்கேயே இருந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு மைண்ட் அப்படியே தோணும். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு தோணுது. தீபம்லாம் ஏற்றுனது வருங்க, தீபம் ஏற்றுனது அந்த எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருக்காங்க.
எடமச்சி செங்கல்பட்டு எல்லையில் எழுந்தருளும்
பா செம்ம ஒர்த்துங்க, உண்மையிலே செம்ம ஒர்த்துங்க.
மனமெல்லாம் இழுக்கும் ஈர்ப்பு நீதானே.
வாங்க அப்படியே பிள்ளையாரை பார்ப்போமா, பிள்ளையாரை பார்ப்போமா. இது கீழே இறக்குனீங்கன்னா பிள்ளையாரப்பாவை பார்க்கலாம். பிள்ளையாரப்பா மேலே நம்ம சிவனப்பன் முருகரை பார்க்கணும் இல்லையா? இது நீங்கள் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, சிவனாக இருக்காரா, சிவனுடைய மகன் பிள்ளையார், இன்னொரு பையன் முருகர். முருகர் வந்து ரைட் சைடு, முருகர் வந்து ரைட் சைடு இருக்கார். வேல் தெரியுதா? முருகர் வந்து ரைட் சைடு இருக்கார். லெஃப்ட் சைடு நம்ம கணபதி இருக்கார். ஐயா முருகரே, ஐயா தமிழ் கடவுளே, பார்த்தீங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
வீசுதே, மந்திர ஓசையினில் மனசு நிம்மதி காணுதே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கல்லோலி கூட ஜெபம் போல கேக்குதே. ஆர்வலி எல்லாமே காணையில் கரையுதே. annamalaiyar நீயே ஆதியும்
உண்மையிலங்க மக்களே, செம ஒர்த்தான கோவில், நல்ல மலை கோவில். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம முருகரையும் வந்து நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்ம பிள்ளையாரப்பா கணபதியும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம சிவன் அப்பன் அவரையும் நம்ம வந்து மேலே போய் நம்ம பார்த்துட்டோம். அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ டைம் ஆகிடுச்சு இங்கேயே. டைம் பார்த்தீங்கன்னா மணி 11:40. ஸோ கரெக்டாக வந்து மேலே வந்து 11 மணிக்கு நம்ம வந்து சாமியை பார்த்துட்டோம். ஓகே, அப்படியே தான் வந்து கீழே இறங்க வேண்டியது தான் வேலை. உண்மையிலங்க வெயில் மேலே வந்தோன்னே கொஞ்சம் வெயில் வந்து அந்தளவுக்கு தெரியல. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எப்படியோ முக்கால் கடை போட்டு வெயிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சு கொஞ்சம் பாதி இறங்கியாச்சு. அவ்வளோதான், இறங்கியாச்சு. இது கிட்ட வந்தாச்சு, அவ்வளோதான். அது தெரியுதா எண்டு, அதுதான் கீழே. அவ்வளோதான் மக்களே, நம்ம கீழே வந்துட்டோம். எப்படி இருக்க? வேறு லெவலு. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்தமாரி இடம்லாம் வந்து யாருக்குமே தெரியாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக தெரிய வேணும். ஸோ தெரிஞ்சு எல்லார் மக்களையும் வந்து வர வைக்கணும். ஸோ அருமையான ஸ்பாட்டுங்க உண்மையிலேயே. என்ன ஒன்று கொஞ்சம் வெயில் கொளுத்துது. ஸோ வெயில் ஏற்ற மாதிரி வாங்க, ஓகேங்களா? ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோட எண்ட் பண்ணிப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு அருமையான வீடியோவில் ஒரு ட்ரெக்கிங்கோ அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸோ அதெல்லாம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸோ நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. பாய் மக்களே, பாய். பா அருமையான இடங்க. இங்கே பாருங்க, படிக்கட்டு எப்படி போகுது பாருங்க.
ஓகே மக்களே, பாய். இன்னொரு விஷயம் மக்களே, ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து இந்த மலை கோயிலுக்கு நீங்கள் வரதா இருந்தால் ஸோ இந்த இடத்த வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த ரோடை. அந்த ரோடு வரும்போது உங்களுக்கு வந்து ரைட் சைடு ஒரு டர்னிங் வரும். டர்னிங் வரும்போது இந்த வழியாக போகணும். ஓகேவா? இந்த வழியாக போயிட்டு போனீங்கன்னா கரெக்டாக அந்த மலைக்கு வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு நம்ம போயிடக்கூடாது. சின்ன கோயில் ஒன்று வருதா, அந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம ரைட் சைடு இப்படி திரும்பினோம்னா இந்த வழியில் நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக மலைக்கு மேலே போயிடலாம். ஸோ அவ்வளோதான். மலை உச்சி எங்கே இருக்குது? அங்கே இருக்கு பாருங்க. அவ்வளோதான். வாங்க, நான் அப்படியே தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரோடு தான் கரெக்டாக. இந்த ரோடு வரும்போது கரெக்டாக உங்களுக்கு ரைட் சைடு ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று, சின்ன பிள்ளையார் கோயில் ஒன்று வரும். அப்படியே நீங்கள் ரைட் சைடு திரும்பினீங்கன்னா அந்த மலைக்கு போயிடலாம் மக்களே. ஸோ அவ்வளோதான் மக்களே. வாங்க மக்களே, நம்ம இந்த வீடியோவை அப்படியே எண்ட் பண்ணிப்போம். பாய் மக்களே, பாய். அவ்வளோதாங்க. எடமச்சிலேருந்து டேரக்ட் பஸ்ஸு. இங்கே பாருங்க, எடமச்சிலேருந்து செங்கல்பட்டு 16 ரூபா சார்ஜ்.